இன்று முதல் உலகளவில் அமலுக்கு வரும் வரிகள் இந்தியா தாக்குப்பிடிக்குமா? அமெரிக்கா ஏப்ரல் இரண்டு இரவு அல்லது ஏப்ரல் மூன்று காலை முதல் பதிலடி வரிகளை விதிக்கும். இதனால் இந்தியா உட்பட பல நாடுகள் பாதிக்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. அமெரிக்கா இன்று, அதாவது ஏப்ரல் இரண்டு முதல் உலகளவில் பதிலடி வரிகளை விதிக்கிறது. இதன் தாக்கம் இந்தியா உட்பட பல நாடுகளில் எதிரொலிக்கும். இந்திய பங்கு சந்தையிலும் இதன் தாக்கம் எதிரொலித்தது. செவ்வாய்க்கிழமை சென்செக்ஸ் சுமார் ஆயிரத்தி நானூறு புள்ளிகள் சரிந்தது. நிஃப்டியில் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று புள்ளிகள் சரிவு ஏற்பட்டது. இந்த பாதிப்பை சமாளிக்க இந்திய அரசு முழுமையாக தயாராகி வருகிறது. அமெரிக்க அதிபர் donald trump விதித்த வரிகள் விரைவில் அமல்படுத்தப்படும் என்று வெள்ளை மாளிகை செவ்வாய்க்கிழமை அறிவித்தது. அமெரிக்கா ஏப்ரல் இரண்டு இரவு அல்லது ஏப்ரல் மூன்று காலை முதல் பதிலடி வரிகளை விதிக்கும் என்று செய்திகள் வெளியாகியுள்ளது. இது இந்தியாவினுடைய வர்த்தகத்தையும் பாதிக்கலாம். இதை கருத்தில் கொண்டு வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகம் விரைவில் தனது வியூகத்தை தெரிவிக்கும். அமெரிக்கா மீது மற்ற நாடுகள் எவ்வளவு வரி விதிக்கிறதோ அதே அளவு வரியை அமெரிக்காவும் விதிக்கும் என்று அதிபர் ட்ரம்ப் ஏற்கனவே கூறியுள்ளார். ஏப்ரல் இரண்டாம் தேதியை விடுதலை நாள் என்று குறிப்பிட்ட அவர், இந்தியா தனது வரிகளில் பெரிய குறைப்பை செய்யும் என்றும் கூறினார். ஊடக அறிக்கைகளின்படி இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் மூலம் பல சர்ச்சைக்குரிய பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும். இந்தியாவின் மொத்த பொருள் ஏற்றுமதியில் அமெரிக்காவின் பங்கு இருபது சதவீதம் அதிகமாக உள்ளது. எனவே இந்தியா தனது சந்தையை இழக்க விரும்பவில்லை. அமெரிக்கா இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியாகவும் உள்ளது. கடந்த ஆறு ஏழு ஆண்டுகளில் இரு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகம் இரு மடங்காக அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் இதை ஐநூறு பில்லியன் டாலர்களாக உயர்த்த அமெரிக்கா இலக்கும் நிர்ணயித்துள்ளது. அதோடு சேர்த்து புதிய வரிகள் மூலம் சுமார் ஆறு லட்சம் கோடி டாலர் வருவாய் கிடைக்கும் என்றும் அதை தனது குடிமக்களுக்கு சலுகையாக வழங்க முடியும் என்றும் அமெரிக்க அரசு நம்புகிறது. இந்தியாவின் வரி கொள்கை குறித்து மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் செவ்வாய்க்கிழமை மக்களவையில் கூறுகையில், வர்த்தகத்தை சமநிலைப்படுத்துவது, உள்நாட்டு தொழில்களை பாதுகாப்பது மற்றும் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதிக்கு வரி விதிப்பதன் மூலம் வருவாய் திரட்டுவது இதன் முக்கிய நோக்கமும் என்றும் சொல்லியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.